தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டம் தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சியில் இருக்கும்போது திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அதன் மூலம் தான் முதன் முதலில் தாளமுத்து நகரில் நம்முடைய கலைஞர் அவர்களே நேரடியாக வந்து அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் போது இந்த திட்டத்தையும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு தொடங்கி வைத்தார்கள். அதன் மூலம் தான் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தோடு இந்த நகரத்தோடு இணைக்கப்பட்டதில் மிக முக்கியமான ஒரு கிராமம்னா அது மாப்பிள்ளையூரணி தான். ஆகவே அந்த அளவுக்கு திட்டம் பெரும் வரவேற்பு பெற்ற திட்டம். பின்பு கோர்ட்டில் வழக்கில் இருந்த காரணத்தினால் ரெண்டாயிரத்தி ஆறில் நம்முடைய முதலமைச்சர் பெரும் முயற்சி எடுத்த போது இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியாத ஒரு நிலை இருந்தது. இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இதற்கு பெரும் முயற்சி எடுத்து போக்குவரத்து சேவை கிடைக்காத மக்களுக்கெல்லாம் இந்த மினிபந்து மினி பேருந்து சேவை வழங்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இன்னைக்கு இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்படுகிறது. அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள், பொதுமக்கள் அத்துணை பேரும் மினி பேருந்து எங்களுக்கு வேணும் வேணும்னு கேட்டுட்டே இருந்தாங்க. அதுவும் நம்முடைய நகரப்பகுதியை பொறுத்த வரைக்கும் நீண்டகால கோரிக்கையாக இருந்தது. எங்கெல்லாம் பஸ் இல்லையோ அவங்க எல்லாமே வந்து ரோடு சிறுசாக இருக்குது, பஸ் வசதி எங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை, ஆனால் நீங்கள் மினி பேருந்து வசதி கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இன்னைக்கு தான் நம்முடைய நகரத்திற்கும் ஒரு நான்கு சேவைகள் கிடைத்துள்ளது, இந்த வசதி கிடைத்துள்ளது. ஆகவே இது போல் இப்போ மாண்புமிகு இவர் மீன்வளத்துறை அமைச்சர் பேசினார், பழைய வழித்தடங்கள் ஓடாமல் இருக்குன்னு. அதுக்குமே வந்து நம்ம நிச்சயமாக நீங்கள்லாம் அந்த புதிய திட்டத்தின் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் நிறைய ரூல்ஸ் வந்து இப்போது தளர்வு செய்யப்பட்டிருக்குது. ஆகவே நீங்கள் அந்த புதிய திட்டத்தில் வருவதற்கு ஒப்புதல் அளிக்கும் போது அதையும் அரசு பரிசீலனை செய்யும் என்பதை கூறிக்கொண்டு, தூத்துக்குடி மாநகரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஐயனடப்பிலேருந்து ஐயனடப்பிலேருந்து சண்முகபுரம் திரு திரேஸ்புரம் வரைக்கும் அந்த ஒரு வழித்தடமும், அதுபோல் ஓல்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பொட்டல்காடு வரைக்கும் ஒரு வழித்தடம், அதுபோல் ஓல்டு பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வீரநாயக்கன் தட்டுக்கு ஒரு வழித்தடங்கள், அதுபோல் நிகிலேச நகர்லேருந்து மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்கு ஒரு வழித்தடம், அதுபோல் மறுபடி மாப்பிள்ளையூரணி டு நிகிலேச நகர் என்று ஐந்து வழித்தடங்கள் நம்முடைய நகரத்துக்கு மாநகரத்துக்கு கிடைத்துள்ளது. நிச்சயமாக மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, குறிப்பாக நிகிலேச நகர், ராஜகோபால் நகர், அண்ணா நகர் போன்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைக்கு இன்னைக்கு வந்து ஒரு முடிவு கிடைத்துள்ளது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த புதிய திட்டத்தை அளித்துள்ளார்கள் என்று கூறிக்கொண்டு நமக்கு நூற்றி பதி பதிமூணு வழித்தடங்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு. அறுபத்தஞ்சு வழித்தடங்களுக்கு நம்ம விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் கூடுதலாக இந்த மினி பஸ் ஓட்டலாம் என்ற எண்ணவர்கள் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதன் மூலம் போக்குவரத்து சேவை, அரசு போக்குவரத்து சேவையோ இல்லை தனியார் போக்குவரத்து சேவையோ வழங்கப்படாத இடங்கள் எல்லாம், அந்த கிராமங்கள் எல்லாம், அந்த பகுதிகள் எல்லாம் இந்த சேவையை வழங்கப்படும் என்பதை மட்டும் கூறிக்கொண்டு இந்த சேவையை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி கலந்து கொள்வதை நாங்கள் மக்களோடு இணைந்து நாங்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று.